மீண்டும் ஒரு ரவுண்டு. அதிர்ச்சி வரலாறு facts. பத்து வினாடிக்கு ஒரு தகவல். ரெடியா? எண் ஒன்று. பீசா கோபுரம் அழகாக சாய்ந்தது அல்ல. கட்டும்போது மண் மெதுவா இருந்ததாலே அடித்தளம் சாய்ந்து போச்சு. நேரடியாக நடந்த தவறு உலக புகழ் ஆனது. இரண்டு. ஓட்சி தி ஐஸ்மேன். ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான பனிக்குள் கிடந்த மனிதன். அவரோட டேட்டூக்கள் கூட இன்னும் தெரிஞ்சு இருக்கு. இது ஆர்கியோலாஜிக்கல் மிராக்கல். மூன்று. Alexandria library. உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவு இருந்த இடம். அஞ்சு லட்சம் புத்தகங்கள் ஒரே தீயில நொடியில எரிஞ்சு போச்சு. நான்கு. கிமு இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறில் சீனவாசிகள் வரலாற்றில் முதல் முறையாக சூரிய கிரகணம் பதிவு பண்ணினாங்க. அன்றைய தினம் உலகமே இருளானதாம். ஐந்து. ஜப்பான் வரலாற்றுல ரோனின்னா ஒரு மாஸ்டர் இல்லாத சாமுராய். அவர்தான் மிகவும் அன்பிரடிக்டபிள். அதனால் தான் எவ்ரி ஒன் ஃபியர்ட் ரோனின். ஒவ்வொரு ஃபேக்டும் ஓர் அதிர்ச்சி. நெக்ஸ்ட் எபிசோட் வேணுமா? ஹிஸ்டாரியை ஃபாலோ பண்ணுங்க.